Hi everyone, welcome back our channel. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிசைன்ஸ் மட்டும்தாங்க நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்பப்போ எடுத்த மூ த்ரீ டேஸ் ஒர்க் எல்லாத்தையுமே ஒரே வீடியோவாக கொடுத்துருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேண்டம் விலாகாக தான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹெவி ஒர்க்கு ஒரு த்ரீ ப்ளவுஸ் ஹெவி ஒர்க் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமரோடது. ஃபஸ்ட்டு காட்டுற ஒர்க் எல்லாமே இந்த மாதிரி ஒர்க் எல்லாமே டிசைன் எல்லாமே அவங்களே செலக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த மட்டும் ஒர்க் மட்டும் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த மூணு ப்ளவுஸும் ஃபஸ்ட் டே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வரது இன்னொரு கல்யாண ஆர்டர். இது நம்ம ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்தாகணும். சேம் ஒர்க்கு தான். டிசைன் பார்த்துட்டு எனக்கு அதே மாதிரி பண்ணி கொடுக்க கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் டைலர் ஒர்க்கு தான். மீண்டும் அவங்க ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்களோட ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒரு சில்க் காட்டன் ப்ளவுஸ் எடுத்து கொடுத்துட்டு ஸ்கேல் ஆஃப் டிசைன் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே இந்த ஒர்க் முடிச்சு கொடுத்தாச்சு. இதுக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் எல்லாமே போட்டுட்டோம். சேம் இதே ஒர்க்கு தான். ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன், மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் வித் ப்ளூ கலர் காம்பினேஷனில் ஒரு சாரீ. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரைடல் ஒர்க்கு தான். அவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா த்ரெட் ஒர்க்லேயே எனக்கு ஒர்க் பண்ணி கொடுங்க, ஸ்டோன் ஒர்க் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரி அவங்க கேட்ட டிசைன்லேயே எல்லா ஒர்க்குமே பண்ணி கொடுத்தாச்சு. இது எல்லா டிசைனுமே பார்த்தீங்கன்னா கஸ்டமரே சூஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பின் இன்ட்ரெஸ்ட் டேப்பில் அவங்க கேட்ட டிசைனை அதே மாதிரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இது சாரியோட ப்ளவுஸ் தான். சாரியோட ப்ளவுஸ்லேயே ஒர்க் பண்ணியாச்சு. இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர்கிட்ட கொடுத்து விட்டோம். சாரீ கையில் இல்லை. ஒரு பிஸ்தா லைட் க்ரீன் மாதிரி ஒரு காம்பினேஷன் கலரு. இது சாரியோட ப்ளவுஸ்லேயே ஒர்க் பண்ணி தர சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களோட டிசைன் கேட்ட மாதிரியே பண்ணி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் டே ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா பேக் அண்ட் ஃப்ரண்ட் மட்டும் போட்டு தர சொல்லி கேட்டிருந்தாங்க. சேம் ஒரே கஸ்டமரோட ப்ளவுஸ் தான். அதே மாதிரி ஒர்க் பண்ணி கொடுத்தாச்சு. இது நம்ம ஸ்டிச்சிங் பண்ண தேவையில்ல, ஒர்க் மட்டும் பண்ணி கொடுத்தா போதும். ஆக்சுவலாக டைலர் ஒர்க்கு தான் இது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கஸ்டமரோட ப்ளவுஸ். ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்து எனக்கு ரெண்டு எம்ப்ராய்டிங் ரெண்டு ஆரி ஒர்க் பண்ணி தர சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு சேரீயில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லீஃப் வந்துருந்துச்சு. இதை மெயின் பண்ணி காப்பரில் மட்டும் இந்த ஒர்க் வர மாதிரி பண்ணி கொடுத்துருந்தோம். பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் எல்லாமே பார்த்தீங்கன்னா காப்பர் காம்பினேஷனில் இந்த ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட ஒர்க்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆரி ஒர்க்கு ஆரி ஒர்க்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அவங்க ஆரி ஒர்க்கும் கேட்டிருந்தாங்க. ஆரி ஒர்க்கும் அதே மாதிரி பண்ணி கொடுத்தாச்சு. ஆரி ஒர்க்கு அடுத்த இதில் காட்டுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டியில் நம்மக்கிட்ட ஒர்க் பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர்த்துக்கு டவுட்டாக இருக்குது. இது ஷார்ட்ஸில் தனியாக கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி லாங் வீடியோலேயும் இது கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக காமிக்கிறேன். இது ஒரு டிஷ்யூ கிளாத் மாதிரி சாரீ. இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா டபுள் கலர் வந்திருக்கு. சில்க் காட்டன் ப்ளவுஸ் எடுத்து கொடுத்துட்டு எனக்கு இந்த மாதிரி ஒர்க் பண்ணி கொடுங்க, நீங்களாக பார்த்து ஒர்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. த்ரீ ஃபிஃப்டியில் அவங்களுக்கு என்ன மாதிரி ஒர்க்கு நல்லா பண்ணித்தர முடியுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கேன். மேக்ஸிமம் த்ரீ ஃபிஃப்டியில் இந்த மாதிரி நிறைய ஹெவி ஒர்க்கும் இருக்குது, சிம்பிள் ஒர்க்கும் இருக்குது. புட்டாஸோடவே பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டியில் இது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்லீவோடு சேர்த்தி வரனால ஃபோர் ஹண்ட்ரட் ஒர்க்கு இந்த மாதிரி ஒர்க் கேட்டிருந்தாங்க. இதே மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு இது ஆல்ரெடி டிசைன்ஸ் போயிட்டுருக்கு. கரண்ட் போயிடுச்சு அப்படிங்கிறனால அந்த கேப்பில் வீடியோ எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோல்டு ஜரி மட்டும் யூஸ் பண்ணி எனக்கு ஒர்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு ப்ளவுஸ் மட்டும் கொடுத்தாங்க. சேரீ எதுவும் கொடுக்கல. அவங்க கேட்ட மாதிரி கோல்டு ஜரியில் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இதோட ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஒர்க் உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மட்டும் காமிச்சிட்றேன். இது பார்த்திங்கன்னா த்ரெட் ஒர்க் கொடுத்தவங்களோட தான் ஒரு சிம்பிளான ஆரி ஒர்க் கேட்டிருந்தாங்க. அவங்க மாடல் அமுச்சிட்டாங்க. அது பின்னின்ட்ரெஸ்ட் ஆப்பில் எடுத்து எனக்கு இந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க அமிச்ச மாடல் இதுதான். நெக் பேட்டர்ன் எனக்கு ரவுண்டாக வச்சு கொடுத்தா போதும், கைக்கும் பேக் நெக்கும் இதில் என்ன பிக்சரில் இருக்கோ அது மாதிரி பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. சேம் அதே மாதிரியே ஒர்க் பண்ணி கொடுத்தாச்சு. கட் பீடு வச்சு ஒர்க்கு எவ்வளோ அழகாக நீட்டாக பண்ணித்தர முடியுமோ அவங்க காமிச்சதை விடவே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டோம். இதோட திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டியான பீட்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கோம். கஸ்டமரும் ஹாப்பி, எங்களுக்கும் ஹாப்பியாக இருந்தது. க கேட்ட கேட்ட டைமுக்கு எங்களால் ஒர்க் ப்ளவுஸ் பண்ணி கொடுத்து அவங்கள சாட்டிஸ்ஃபைட் பண்ணியாச்சு. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். Thank you.